அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. புரட்டாசி மஹாளய அமாவாசை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த அமாவாசை நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். காலை நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறு, அதன் பிறகு ஆறு டு ஏழு, அதன் பிறகு மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஆறு மணியிலிருந்து இரவுக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் அதற்கு பிறகு வழிபடலாம். திதி தர்ப்பணம் நாங்கள் கொடுப்போங்க, நான் கொடுத்துட்டு வந்து வணங்கலாமான்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. பூஜை அறையில் ஒரு தட்டில் அட்சதை அரிசி பரப்பி மூன்று அகல் விளக்கு வைத்து, ஒரு அகல் விளக்கில் நெய், ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய், ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி, ஒரு தீபம் கிழக்கு நோக்கி இருக்கணும், ரெண்டு தீபம் வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பூஜையில் வச்சுருங்க. வாராகி தேவிக்கு கண்டிப்பாக துளசி மாலை சாற்றணும், மஞ்சள் மாலை சாற்றணும், அதாவது விரலி மஞ்சளை மாலையாக வந்து தொடுத்து சாற்றணும். வாராகி தேவி முன்னாடி நீங்கள் வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை எழுந்ததும் ஒரு கையளவு பச்சை அரிசி எடுத்து ஊற வைங்க. ஐந்து அல்லது ஒரு பத்து நிமிடம் ஊறுனா போதும். அதன் பிறகு அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிடம் வந்து காய வைங்க. கொஞ்சம் லேசாக காஞ்சா போதும், நல்லா பரபரன்னு காயணும்னு கிடையாது. அந்த அரிசியோடு ஒரு துண்டு வெல்லம், ஒரே ஒரு ஏலக்காய், சிறிதளவு சுக்குத்தூள் இதெல்லாம் போட்டு கரகரன்னு அரைச்சிக்கணும். அதாவது இதை காப்பரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான இந்த அமாவாசை நாளில் இந்த காப்பரிசியை வாராகி தேவி முன் வைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நிறைவேறும். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய வாராகி தேவி மந்திரம் மூல மந்திரம், வாராகி தேவி முக்கியமான மூல மந்திரமான ஓம் ஷியாமலாயை ச வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். தவறாமல் இந்த அமாவாசை நாளை தவறு விடாமல் வாராகி தேவி வழிபாட்டை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.